அடுத்ததாக வேட்பாளர் குரலாக ஒலிப்பதற்காக நாம் அழைக்க இருப்பது திருமதி கனிமொழி அவர்கள். பிடெக் ஃபேஷன் டெக்னாலஜி படித்தவர். தந்தையார் பெயர் கணேசமூர்த்தி, தாயார் பெயர் நவநீதம். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற இவரை நாமக்கல் தமிழ்ச்சங்க மேடைக்கு பேச அழைக்கிறோம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு என் அன்பு வணக்கம். நம்ம நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி 6 சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியது. 6 தொகுதி வாரியா பேசணும்னா நமக்கு இந்த இரவு பத்தாது. அதனால சுருக்கமான முறையில என்னென்ன செய்ய போறோம் அப்படின்றத நான் சொல்றேன். நாமக்கல்ல பெரும்வாரியான பிரச்சனை பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை. நம்ம நாமக்கல் மாவட்டத்தை வறட்சி மாவட்டமா அறிவிச்சிருக்காங்க. ஆனா இது வறட்சி மாவட்டம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. மற்ற மாவட்டங்களை விட மழையின் அளவு இங்க அதிகமாக தான் இருக்கு. அதை சரியான முறையில நம்ம பேணி காத்தோம்னா வறட்சி மாவட்டத்துல இருந்து பசுமையான மாவட்டமா நம்ம நிச்சயமா மாற்றலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஏரிகளை சரியான முறையில தூர்வாரணும். கொல்லிமலையிலேருந்து வர தண்ணியை அங்க ஒரு அணை கட்டி தேக்கி வச்சோம்னா நாமக்கல்ல இருக்க தண்ணி பிரச்சனைய 70% வரைக்கும் குறைக்கலாம். அதுக்கான முயற்சி 40-50 வருடங்களா சொல்லிட்டு இருக்காங்க, அங்க ஒரு அணை கட்ட போறோம்னு. அந்த அணை நாங்க ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா செய்வோம். அடுத்து பாத்தீங்கன்னா காவேரி தண்ணி. காவேரி தண்ணி மோகனூர் வரைக்கும் வருது, இந்த பக்கம் யாருக்கும் வரதில்லை. அந்த காவிரி தண்ணியை நாமக்கல் நாடாளுமன்றம் முழுவதும் எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சரியான திட்டம் மூலியமா மக்கள் அனைவருக்கும் தண்ணியை சீரான முறையில கொண்டுட்டு போய் சேர்க்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு பெரிய பிரச்சனையா இருக்கிறது கருவேல மரங்கள். எங்க பார்த்தாலும் கருவேல மரங்கள். எங்க ஊர்லயே நிறைய இடத்துல கருவேல மரம் இருக்கு. அது வந்து தண்ணீரை நிறைய இழுத்து மண்ணை வந்து மலடாக்குது. கருவேல மரங்கள் அழிக்கிறது தான் நம்ம கட்சியோட அடுத்த வேண்டுகோள். கண்டிப்பா அதை நாங்க எல்லாரும் செஞ்சு முடிப்போம். கருவேல மரங்கள் அழிச்சிட்டு பனைமரம் போன்ற நாட்டு மரங்கள், அரச மரம், வேப்ப மரம் போன்ற மரங்களை வளர்த்து ஒவ்வொரு வாக்குறுதிக்கும் ஒவ்வொரு மரத்தை நட்டு நாமக்கல்ல வந்து பசுமை நகரமா மாற்றுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் ரொம்ப ஃபேமஸ் ஆனது முட்டைக்கு தான். முட்டைக்கு வந்து பல வருடங்களா குளிர்பதன கிடங்கு அமைக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. குளிர்பதன கிடங்கு அமைக்கிறதுக்கான செலவை விட முட்டையை வந்து பொடியாக்கி வெளிநாடுகளுக்கு அனுப்புறது வந்து லாபம் வந்து பல மடங்கா இருக்கு. அந்த முட்டையை பொடியாக்குறது வந்து 5 வருடங்கள் முதல் 10 வருடங்கள் வரை கெட்டு போகாத தன்மையில இருக்கு. அதை நல்லா ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி வச்சா பல நாடுகள்ல வந்து புரோட்டீன் பவுடர் அப்படின்னு முட்டையை எடுத்துட்டு இருக்காங்க. குளிர்பதன கிடங்கு அமைப்பதை விட பொடியாக்கி விற்பது வந்து பல மடங்கு லாபம் நம்ம நாட்டுக்கும் கிடைக்கும், நம்ம மக்களுக்கும் கிடைக்கும். அதை வந்து கண்டிப்பா நாங்க செய்வோம். அதுக்கப்புறமா முட்டைக்கு அடுத்து நம்ம ரொம்ப ஃபேமஸா இருக்குது கல்வி. கல்வியில வந்து இந்த நீட் என்னைக்கு வந்ததோ நாமக்கல்லோட கல்வி வெளி மாநிலங்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து படிக்கிற அளவு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. நானும் பாரதி ஸ்கூல்ல தான் படிச்சேன். இப்ப போய் பாரதி ஸ்கூல்ல எவ்வளவு பேர் வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து படிக்கிறாங்கன்னு பார்த்தா ரொம்ப கம்மி. அதனால நீட் தேர்வு ஒழிப்பை வந்து கண்டிப்பா நடைமுறைப்படுத்துவோம். அதுக்கப்புறமா பல்வேறு மாவட்டங்களுக்கு இங்க சுற்றுலாக்காக வராங்க. ஆஞ்சநேயர் கோயில், நரசிம்மர் கோயில், ஒரு சிலர் கொல்லிமலைக்காக வராங்க. அவங்களுக்கு வந்து ரயில் போக்குவரத்து அது வந்து மிக குறைவான அளவுல தான் இருக்கு. அதனால ரயில் போக்குவரத்தை அதிகப்படுத்துவோம். சேந்தமங்கல தொகுதியை எடுத்துக்கிட்டோம்னா சேந்தமங்கல தாலுகாவுக்காக நம்ம சேந்தமங்கலத்துக்கு தான் எல்லாரும் போயிட்டு இருக்கோம். அதனால எருமப்பட்டியை வந்து தாலுகாவா உயர்த்தணும். அதனால கிட்டத்தட்ட 20-25 கிலோமீட்டர் தூரமா போய் நம்ம மனு கொடுக்கறது, ஏதாவது வேலை செய்யறதுக்கு பதிலா இங்கே ஒரு தாலுகாவா உருவாக்கலாம். அதே மாதிரி ராசிபுரம் தொகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க வந்து விசைத்தறி வந்து மிக அதிகமான அளவுல பண்ணிட்டு இருக்காங்க. அங்க மின்சார கட்டண உயர்வால சாதாரண விசைத்தறி ஓட்டுறவங்களுக்கு மிக அதிக பாதிப்பு ஏற்படுது. அவங்களுக்கான வருமானம் வந்து ரொம்ப பாதிப்படைகிறதுனால மின் கட்டண குறைப்பு கண்டிப்பா அங்க ஏற்படுத்தணும். அதே மாதிரி அங்க அந்த சாய கழிவுகளை வந்து சுத்திகரிச்சு மறுசுழற்சி மூலியமா அவங்க பயன்படுத்துறதுக்கான அனைத்து விதிமுறைகளும் கண்டிப்பா நம்ம நடத்துவோம். அடுத்து வந்து மரவள்ளி கிழங்கு. நம்ம விவசாயத்துல மரவள்ளி கிழங்கு அதிகமான அளவுல விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து ஜவ்வரிசி அப்படின்ற மூலியமா மற்ற ஊர்களுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த ஜவ்வரிசிய செய்யும் போது நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றாங்க. அந்த கெமிக்கல்ஸ் வெளிவரும்போது மண் வந்து மலட்டுத்தன்மை அடையுது. அந்த மலட்டுத்தன்மையை குறைக்கிறதுக்கு அந்த ஆசிட்ஸ், அந்த கெமிக்கலை குறைச்சி தரமான சுத்தமான முறையில செய்யறதுக்கான வழிமுறைகள் அனைத்தையும் செய்வோம். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. வாய்ப்பளித்த தமிழ்ச்சங்கத்துக்கு என் நன்றிகள்.
தண்ணீர் குடித்து தண்ணீர் குடித்து தன்னுடைய எதிர்கால